Hello friends, welcome to Ammasamaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாஃப்டான உளுந்து vada ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் இரநூறு கிராம் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நான் மிக்சியிலே தான் போட்டு இன்றைக்கி அரைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக இன்றைக்கி நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம மாவு கூட எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் நம்ம உளுந்து அரைச்சி எடுக்கணும். இப்போது வெங்காயம் இது கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு vada செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி vada ஷேப்பில் தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து பாருங்கள், மாவு எடுத்து தட்டி அப்படியே ஒரு ஓட்டை போட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்படி போட்டோனாவே நமக்கு ஷேப் கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு வாழை இலையில் வச்சு தட்டி கூட vada போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு vada. இப்போது இதே மாதிரியே இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம vada போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்கவே இல்லை. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், மேலே உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.